எல்லா புகழும் இறைவனுக்கு. Dhanush இயக்குனர் கஸ்தூரி ராஜாவுடைய மகன், இயக்குனர் செல்வராகவனுடைய தம்பி, நடிகர் ரஜினிகாந்துடைய மருமகன், ஐஸ்வர்யா ரஜினிகாந்துடைய கணவர் அப்படின்னு சொல்லிகிட்டே போகலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடையாளம் படுத்த தேவையில்லை. Dhanush அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த அளவுக்கு பிரபலமான ஒரு நடிகர். இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் குடும்பத்தில் பொண்ணு எடுக்க போகிறாரு அப்படின்னு தெரிஞ்சோடனே பல பேருக்கு வயித்தெரிச்சல் அப்படின்னே சொல்லலாம். இந்தியாவின் சூப்பர் ஸ்டார், தமிழ்நாட்டின் சூப்பர் ஸ்டார் அப்படின்னே சொல்லலாம் ரஜினிகாந்த். ஸோ அவருடைய மருமகன் தான் இந்த Dhanush. இவர் வந்துட்டு ஏற்கனவே வந்துட்டு பல படங்களை டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. அதில் சிறப்பான படங்கள் அப்படின்னு சொன்னால் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா 3 இந்த படத்தை இவர் தான் டைரக்ட் பண்ணார். பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா, அவங்க பேர் வந்துட்டு வரும். இதை பல நடிகர்கள், அந்த படத்தில் நடித்த பல நடிகர்கள் சொல்லியிருக்கிறாங்க. Dhanush தான் என்னை வச்சு இயக்குனார், நான் தான் Dhanush டைரக்ஷனில் போர்ஷனில் நான் நடித்தேன் அப்படிங்கிற மாதிரி பல பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் சொல்கிறேன். ஸோ ஐஸ்வர்யா வந்து பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் போட்டுக்கிட்டாங்க. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச பவர் பாண்டிலாம் வந்து எக்ஸ்ட்ரானரியான ஒரு படம் Dhanush டைரக்ஷனில். ஸோ அப்படியே சொல்லிக்கிட்டே போகலான்னு வச்சுக்கலாம். ஸோ Dhanush வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்ட் அண்ட் டைரக்ஷனில் இது இன்னும் ஒரு குழப்பமும் இருக்குது. இந்த ஸ்கிரிப்டே வந்து செல்வராகவன் தான் அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே பல வீடியோகளில் நான் பதிவு பண்ணியிருந்தப்போ செல்வராகவன் வந்துட்டு ட்விட்டர் போட்டிருந்தார், எனக்கும் அந்த ஸ்கிரிப்டுக்கும் சம்பந்தம் கிடையாது, இது Dhanush script தான் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதனால் நம்ம அதை அப்படியே எடுத்துக்கலாம். Dhanush script and டைரக்ஷனில் வெளியே வர்ற இருக்கிற RAAYAN, இந்த படத்துடைய பேரே வந்து பார்த்திங்கன்னா ஹாலிவுட் ஸ்டைலில் ராயன்கிற பேரே வேறு லெவல். இது வந்துட்டு ஒரு காமிக்ஸ் கதாபாத்திரத்துடைய பேர். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நிறைய காமிக்ஸ் படிப்பேன். முத்து காமிக்ஸ், லயன் காமிக்ஸ். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ராணி காமிக்ஸோ இல்லை லயன் காமிக்ஸோ எது தெரியல, ராயன் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் வரும், மேடஸ்டி அப்படிங்கிற கதாபாத்திரமும் இவங்க ரெண்டு பேரும் ஹீரோ ஹீரோயினாக வருவாங்க. ஸோ அந்த வகையில் இந்த பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிச்சமான ஒரு பேர் அப்படிங்களா ராயன். இது வந்து முழுக்க முழுக்க Dhanush script நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரஹ்மான் மியூசிக் பண்ணியிருக்கிறாரு. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அனிருத்தோடையும் அவருக்கு ஒரு சர்ச்சை இருக்குது. அனிருத்தை தாண்டி ஜிவி பிரகாஷ் கூட மியூசிக் பண்ணார். அவர் ஒரு வெற்றி பாடல்கள் தான் நிறைய கொடுத்தாரு. இருந்தாலும் என்னன்னு தெரியல, இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரஹ்மானை வந்து சூஸ் பண்ணியிருக்கிறாரு. பாடல்கள் இதுக்கு முன்னே வெளியே வந்த ஒரு பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா Dhanush and AR Rahman பாடியிருப்பாங்க. பாட்டு தரமான பாட்டு அப்படின்னு சொல்லலாம். மரியானில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு Dhanush பாடி கொடுத்துருப்பாரு. Dhanush வந்துட்டு ஆமாம், Dhanush இல்லை ஏஆர் ரஹ்மான் தெரியல, இந்த பாட்டு பாடியிருப்பாங்க. நல்ல பாட்டு, கொம்பன் சூறான்னு நினைக்கிறேன். அந்த பாட்டு யுவன் சங்கர் ராஜா பாடியிருப்பார். சாரி, இந்த பாட்டு பல பேர் பாடியிருந்தாங்க. பட் படத்தில் வந்தது பார்த்தீங்கன்னா யுவன் சங்கர் ராஜா. ஏன்னா செந்தில் பாடியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பேர் நான் கேள்விப்பட்டேன், ரஹ்மான் பாடியிருந்தார். கடைசியாக தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா யுவனுடைய சாங் வந்துட்டு ஆடியோலேயும் தேட்டர்லேயும் வந்துச்சு. ஆனால் நிறைய சிங்கர்ஸ் வந்து அந்த பாட்டை பாடியிருந்தாங்க. ஸோ அதனால தான் வந்துட்டு நான் ரஹ்மானோ இல்லை தனுஷோன்னு சொல்லி சொன்னேன். நம்ம தேட்டரிக்கலாக கேட்ட வந்து பாட்டு வந்து பார்த்திங்கன்னா யுவன் சங்கர் ராஜா பாடின பாட்டு. ஸோ அதுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து அது தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி படங்கள் கூட மியூசிக் பண்ணார் ஏ ஆர் ரஹ்மான். பாடல்கள்லாம் வந்துட்டு நல்ல சிறப்பான பாடலாக அமைஞ்சிச்சு. இப்போ இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் பாடல் வந்து வெளியிட்டிருந்தாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னால். அந்த பாட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. இந்த படத்தில் யாரெல்லாம் நடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நிறைய நடிகர்கள், செல்வராகவன், எஸ் ஜே சூர்யா, அதுக்கப்புறம் நம்ம இவர் பிரகாஷ் ராஜ், நிறைய பேர் சொல்கிறாங்க. நம்ம பேர் சொல்ல முடியாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ நடிகர்கள் அந்த படத்தில் இருக்கிறாங்க. செல்வராகவனுக்கு ஒரு சிறப்பான சம்பவம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா பீஸ்ட் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெக்குலியரான ஒரு நடிப்பை கொடுத்துருப்பாரு, காமெடி பண்ணியிருப்பார். ரொம்ப சீரியஸான ஒரு ஆள் காமெடி பண்ணியிருப்பார். ஸோ அது ரசிக்கும்படியாகவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இரண்டாவது சிங்கிள் வெளியிட்டிருக்கிறாங்க, வாட்டர் பாக்கெட் அப்படிங்கிற பாட்டு. இந்த பாட்டு நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டால் இந்த பாட்டை பற்றி என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இது ஒரு கானா பாட்டு அப்படின்னு தெரிய வருது. கானா காதர் இந்த பாட்டை எழுதியிருக்கிறாரு. பாட்டை வந்துட்டு பார்த்தீங்கன்னா கானா பாட்டை நல்லா பாடக்கூடிய சந்தோஷ் நாராயணன் அவர் வந்து இந்த பாட்டை பாடியிருக்கிறாரு. அவருடைய குரல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்காத அளவுக்கு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமாக பாடியிருக்கிறாரு. சுஜாதா அவங்க பொண்ணு, அவங்களும் இந்த பாட்டை வந்து பாடியிருக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் வர பாடல்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தான் பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. நல்ல ஒரு அழகான குரல், ரொம்ப அழகான ஒரு வாய்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு கேங்ஸ்டர் ஸ்டோரி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ பெரிய பொருட்செலவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் தயாரிக்குது. முதல்ல சொன்ன மாதிரி இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் டீமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய டீம் தான் பண்ணுறாங்க. ஓம் பிரகாஷ், செல்வராகவன் அண்டு தனுஷுடைய காம்போவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெற்றி படங்களை கொடுத்துருக்கிறாரு. ஒளிப்பதிவாளர் ஓம் பிரகாஷ் அவர் தான் வந்துட்டு இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு பண்ணியிருக்கிறாரு. இந்த கூட்டணியில் ரொம்பவே டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஏ ஆர் ரஹ்மான் தான். ஏன்னா ஆஸ் யூஷுவலாக வந்து பார்த்தீங்கன்னா யுவன் சங்கர் ராஜா வருவார். யுவன் சங்கர் ராஜா சமீபமாக வந்து பார்த்தீங்கன்னா பாட்டை போடுறதே கிடையாது. அவர் பாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஹிட் பாட்டு கொடுத்தே எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வருஷமாகுது. ஸோ ஹிட்டான பாடல்கள் கொடுக்குறதே இல்லை. அதனால என்னமோ தெரியல, அவரோட ஒர்க் பண்ண யாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவரை வச்சு ஒர்க் பண்ணுறது கிடையாது. ஸோ அந்த கண்டிஷனில் இருக்கிறதுனால ஏ ஆர் ரஹ்மானை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பாட்டு மனசுலேயே நிற்கலை அப்படின்னு தான் சொல்லணும். ரஹ்மான் வந்து பார்த்தீங்கன்னா சமீபமாக எனக்கு தெரிஞ்சு பெரிய ஹிட்டுன்னு பார்த்தோம்னா எதுவுமே கொடுக்கல. 10 தலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பாட்டை தவிர மற்ற பாட்டு எல்லாமே அட்டர் ஃப்ளாப்பு. அதே மாதிரி வெந்து தணிந்தது காடு இந்த படத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஏதோ ஒரு ரெண்டு பாட்டு நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்லலாம். பட் பெரிய ஹிட்டுன்னு சொல்ல முடியாது. ஆனால் எல்லாரும் பெரிய ஹிட்டு அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசிப்பாங்க. அந்த படத்தில் வந்து எனக்கு ஒன்றும் பிடிச்ச மாதிரி பாட்டில். அதை திறந்து வெளியே வந்த 10 தலை இந்த அக்கறைங்கிற பாட்டை தவிர அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹிட் பாடல் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வெளியே வந்து நம்ம சியானுடைய கோப்ரா சொல்லவே தேவையில்லை, அட்டர் ஃப்ளாப்பு எல்லா பாட்டுமே. அதுக்கப்புறம் வெளியே வந்த பொன்னியின் செல்வனாகட்டும் அது பெரிய பாடல்லாம் ஒன்றும் பெருசாக பாடல் பற்றி சொல்ல முடியாது. ஏன்னா மணிரத்னம் காம்போ அப்படிங்கும்போது நிறைய வெற்றி பாடல்கள் கொடுத்தவர் ஏ ஆர் ரஹ்மான். ஸோ இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு படமும் ரெண்டு பாட்டுமே ஒரு பெரிய சொதப்பல் அப்படிங்களா. இப்போ வெளியே வந்திருக்கிற இந்த ராயன் இந்த படமும் பார்த்தோம்னா இப்போ ஒரு ஆவரேஜ் சாங்கு தான். இதுக்கு முன்னே வெளியே வந்த அந்த தீம் பாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜ் ஹிட்டு தான். பெருசாக ஏஆர் ரஹ்மானுடைய ஹிட்டு, தனுஷுடைய ஹிட்டு அப்படின்லாம் சொல்ல முடியாது. தனுஷுடைய படங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது காதல் கொண்டேனா இருக்கட்டும், யாரடி நீ மோகினியாக இருக்கட்டும், எத்தனையோ படங்களை சொல்லலாம். திருவிளையாடல் அத்தனை பாடல்களுமே வந்து பார்த்தீங்கன்னா பக்கா ஹிட் சாங்காக இருக்கும். எல்லாமே வெற்றி பாடல்களாக இருக்கும். எந்த பாட்டையும் வந்து குறை சொல்ல முடியாது. இந்த பாட்டு தேவையில்லை, இந்த பாட்டு வேணும், இந்த பாட்டு வேணாம்லாம் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா நிறையான பாடல்களாக இருக்கும். அனிருத்துடைய மியூசிக்காக இருக்கட்டும், அது ஜிவி பிரகாஷோடைய மியூசிக்காக இருக்கட்டும், அத்தனை பாடல்களுமே வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான பாடல்களாக இருக்கும். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய படங்களை பாடல்கள் அமையும். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் முதல் பாடல் சுமார் ரகம் தான், ஒன்றும் பெருசாக சொல்ல முடியாது அந்த பாட்டை பற்றி. அந்த பாட்டில் வந்துட்டு ரஹ்மானும் வந்துட்டு வாய்ஸ் கொடுத்துருப்பாரு, தனுஷும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாட்டை பாடியிருப்பார். அது பாட்டை கேட்கும்போதே தெரியும், அது ஒரு கேங்ஸ்டர் சாங் மாதிரியான பாட்டு தான் வரும். அந்த ஒரு கலரில் தான் அந்த பாட்டை பண்ணியிருப்பாங்க. இந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா சந்தீப் கிஷனா, அவர் பேர் என்னன்னு தெரியல எனக்கு. அவரும் நம்ம அவங்க என்ன பாலக முரளி கிருஷ்ணா, அவங்க என்னமோ பேர், அவங்க பேரும் கூட வந்து பார்த்தீங்கன்னா மனசில் நிற்கல. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு உண்டான ஒரு பாடல். இந்த பாட்டில் என்ன நடிகர் நம்ம ஜெயராம் காளிதாஸ்லாம் இருக்கிறாரு. அவருக்கும் வந்துட்டு படத்தில் நிறையா வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு எனக்கு ஒன்றும் அவ்வளோ பெருசாக மனசில் நிற்கல அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே இந்த சந்தீப் கிஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் மில்லரில் வந்துட்டு ஒரு ரோல் பண்ணியிருப்பார். ஒரு திருப்தியான ரோல் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதை தொடர்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்துட்டு அவரை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவர் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறாங்க, படத்தில் எந்த அளவுக்கு வேலை அப்படின்னு தெரியல. பட் இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு மொக்கையான பாடலாக தான் நான் பார்க்குறேன். எனக்கு இந்த பாட்டு ஒன்றும் பெருசாக திருப்தி கொடுக்கல. இந்த பாட்டை வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி கானா காதர் அப்படிங்கிறவர் எழுதியிருக்கிறாரு. ஏஆர் ரஹ்மானுடைய இசையில் இது ஒரு சுமாரான பாடல் தான். தனுஷுடைய ரசிகர்கள் யாரும் இருந்தீங்க அப்படின்னா அந்த பாட்டை கேட்டுட்டீங்க அப்படின்னா உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். மறக்காமல் வந்துட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். எல்லா புகழும் இறைவனுக்கு.